அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பெண்கள் பகுதிக்கு சென்று இவ்வாறு கூறினார்கள் நம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்: பெண்களே, தர்மம் செய்யுங்கள். நரகவாசிகளில் அதிகமானவர்களாக உங்களையே நான் கண்டேன். பெண்கள் கேட்டனர், அல்லாஹுவின் தூதரே, எதனால் அவ்வாறு கண்டீர்கள்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், நீங்கள் அதிகமாக சாபமிடுகின்றீர்கள், கணவனுடன் நன்றி இல்லாதவர்களாக இருக்கின்றீர்கள். அதனால்தான் தீரமிக்க ஒரு ஆண்மகனின் அறிவை நஷ்டமடையச் செய்யும். புத்தியிலும் தீனிலும் குறைந்த வேறு எவரையும் உங்களைப் போன்று நான் கண்டதில்லை. பெண்கள் கேட்டனர், அல்லாஹுவின் தூதரே, எங்களுடைய புத்தியும் தீனும் குறைந்து இருக்கின்றன என்றால் என்ன? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஒரு ஆணின் சாட்சியில் பாதிதானே பெண்ணின் சாட்சி? அதற்கு ஆம் என்றனர் அப்பெண்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், புத்தி குறைவின் காரணம்தான் அது. மாதவிடாய் வந்தால் பெண் நோன்பு நோற்காமலும் தொழாமலும் இருப்பதில்லையா? அதற்கும் அப்பெண்கள் ஆம் என்றனர். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், தீனின் குறைவே அது. ஆதாரம் புகாரி, முஸ்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. மேலும் இன்னொரு ஹதீஸுடன் இன்னொரு நாள். அல்லாஹ் நம்மை நரக நெருப்பிலிருந்து பாதுகாப்பானாக.